வணக்கம் சிவகாசி மக்களை. இப்போ வந்து பாருங்கள், ஒரு அருமையான வீடு எலிவேஷனோட நம்ம கொண்டு வந்திருக்கோம். இந்த வீட்டோட லைட்டிங்கை பாருங்கள், பகல்லே பளிச்சுன்னு இருக்கு. வாங்க, இந்த வீட்டோட என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா பெரிய கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் எந்த நீங்கள் பெரிய கார்னாலும் நிப்பாட்டிக்கலாம். சைட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா வால் டைலாம் அருமையாக ஒட்டியிருக்காங்க. வாங்க, இந்த என்ட்ரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சவுத் Facing அமைஞ்சிருக்கு. டீக்லி டோரில் அருமையாக கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேலே எல்லாமே அருமையாக கொடுத்துருக்காங்க. எல்லாம் லைட்டிங்கோட அருமையாக கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பிளேவுட்ஸில் அருமையாக கொடுத்துருக்காங்க. சைட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லாமே கபோர்டு ஒர்க்கில் அருமையாக கொடுத்துருக்காங்க. வாங்க, இந்த வீட்டோட மெயின் பெட்ரூம் பார்ப்போம். இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்டடி இது யூஸ் பண்ணுற மாதிரியா நமக்கு வந்து ஸ்லாப்களே கொடுத்துருக்காங்க. வாட்டர் புல் அருமையாக கொடுத்துருக்காங்க. அட்டாச் டாய்லெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அருமையாக கொடுத்துருக்காங்க. நல்லா சைடில் விண்டோ எக்ஷன் சூப்பராக அருமையாக கொடுத்துருக்காங்க. வாங்க, நெக்ஸ்ட் ஒரு பெட்ரூம் பார்ப்போம். இந்த பெட்ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வாட்டர் ப்ரூஃப் அருமையாக கொடுத்துருக்காங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிளோட கொடுத்துருக்காங்க. அட்டாச் டாய்லெட் வந்து நமக்கு இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வெஸ்டர்ன் டாய்லெட்டாக கொடுத்துருக்காங்க. பைப் அதுக்கு ஷவர் லைன்லாம் அருமையாக கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மெயினாக பக்கம் கிச்சன். இந்த கிச்சனுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டைனிங் ப்ளஸ் கிச்சனாக கொடுத்துருக்காங்க. மேலே டாப் அப் எல்லாமே வந்து நம்ம கிரானைட்டில் கொடுத்துருக்காங்க. நம்ம எவ்வளோ திங்ஸ்னாலும் கிச்சன் திங்ஸ் வைக்கிற மாதிரியான பெரிய ஸ்பேஸிங் இருக்கிற கிச்சனாக தான் நல்லா கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பூஜை ரூம் கொடுத்துருக்காங்க. அது தனியாக இண்டிவிஜுவலாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அருமையாக கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பற்றி உங்களுக்கு முழு டீட்டெயில் தெரியணும், இந்த வீடை பார்க்கணுன்னா நம்மளுடைய சிவகாசி ரியல் எஸ்டேட்டுக்கு ஒரு நம்பர் கொடுத்துட்டு அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இனி வரைக்குமே நம்மளுடைய சிவகாசியில் ஆதரவு கொடுத்த அனைத்து நண்பர்களுக்கும் மிக்க நன்றி. இந்த வீட்டோட ஓவரால் வியூ பார்த்தோம்னா வீடு எல்லாமே நியர்பிலே அருமையாக இருக்குது. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னா நம்மளுடைய கருமன் கோயில் ஏரியாவில் இருக்குது. Thank you friends.